உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ரிஷப ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் எந்த தெய்வ வழிபாடு பண்ணால் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்றதும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பாக நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் karthigai நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், rohini நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், மிருகசீரிட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். இந்த ரிஷபராசி அன்பர்கள் இயற்கையாகவே பார்த்திங்கன்னா நல்ல உடல் உழைப்பாளிகள். எந்த அளவுக்கு உழைக்கணுமோ அந்த அளவுக்கு உழைக்கக்கூடியவர்கள். வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை வாய்ப்புகளை தேடக்கூடியவர்கள். குடும்பத்து மேலே ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப அன்பாக, அனுசரணையுடன் நடந்து கொள்ளக்கூடியவர்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் பயணிக்கப் போகிறார். இந்த பயிற்சி பலன்கள் அடுத்து வரக்கூடிய அக்டோபர் நவம்பர் மாதம், அக்டோபர் முடிஞ்சு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் 139 நாட்கள் பயிற்சி பலனை கொடுக்க போகிறார். இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல சனி வக்கரம்னா என்ன? ஒரு கிரகம் வக்கரமாகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, பூமிக்கு பக்கத்தில் ஒரு கிரகம் வரும்போது தான் வக்கரம் அடையும். அந்த வக்கரம் அடைய கூடிய காலகட்டத்தில் அது அதிகப்படியான ஒரு பலனை கொடுக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக. இப்போ ஒரு எப்படி ஒரு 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 லைட்டு போட்டால் வேகமாக ஒரு பளிச்சுன்னு அடிக்குமோ அது மாதிரி வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த ஒளி, கிரகத்துடைய ஒளி அந்த ராசி அன்பர்களுக்கு எந்த ராசியில் இருக்காங்களோ அந்த மாதிரி ஒளியை அந்த கிரகம் கொடுக்கும். அப்போ ரிஷப ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்க போகிறார். அது ஒரு விசேஷமான ஒரு இடம். ஏன்னா 10ஆம் இடம்ன்ற சொல்லக்கூடியது கர்மஸ்தானம், 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம். நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழிலில் எனக்கு எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியுமே எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க புலம்புறவங்க நிறைய இருப்பீங்க. gurupeyarchi ஆகிட்டார், அது ஆகிட்டார், இது ஆகிட்டார், பட் ஆனால் எதுவுமே நடக்கலை சார் அப்படி சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த பயிற்சி பலனை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த சனி பகவான் வக்கர கதியில் வரப்போகிறாரு.
ஏன்னா ரொம்ப நீங்கள் அவர் பக்கத்திலே இருக்க போகிறீங்க 139 நாட்கள். அப்போ அவருடைய அதிகப்படியான ஒளியை வாங்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழிலில் முன்னேற்றங்கள் இருக்கும், தொழிலில் வாய்ப்புகள் தேடி வரும், தொழிலில் மாற்றம் வரும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த 139 நாளில் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ, ரிஷபராசி என்பவர்கள் உழைக்க சொல்லிக் கொடுக்கவே வேணாம். வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரனாக இருப்பீங்க, அதில் எந்த உண்மையும் கிடையாது. ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள் என்னென்ன சோர்ந்து போயிட்டீங்க, உங்களுக்கு எதுவும் நடக்காது, எதுவும் கிடைக்காது, நம்மளாம் பிஸ்னஸில் பெருசாக சாதிக்க முடியாதுன்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு எழுச்சிகரமான நாட்களாக ஒரு 139 நாட்கள் இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் இந்த 139 நாட்களில் என்னென்னலாம் மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும். அது பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஆனால் இந்த காலகட்டத்தில் தொழிலில் முன்னேற்றம் பண்ணுறது, தொழிலில் பணம் போடுறது, தொழிலில் நீங்கள் ஏதாவது ஆஃபீஸ் வேறு மாற்றி செய்கிறது, இல்லை பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, இல்லை சில பொருட்களை ஆட் பண்ணி சேல் பண்ணுறது, இதெல்லாமே செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. சார் இதுக்கு எல்லாத்துக்குமே பிரச்சனை பணம் தான் சார் பிரச்சனைன்னு கேட்கக்கூடியது நல்லா தெரியுது. ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னென்னா எதை செஞ்சாலும் பின்னாடி பணம் இருக்கணும், பணம் இருந்தால் தான் என்னால் செய்ய முடியும், இல்லைனா நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு உட்காந்துட்டு இருக்கக்கூடியவர்கள். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பணமும் சேர்ந்து வரும். ஏன் அப்படின்னா இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை 7ஆம் பார்வையை பார்க்க போகிறார். அது ரொம்ப விசேஷமான பார்வை. அதேமாதிரி 7ஆம் இடத்தை 10ஆம் பார்வையை பார்ப்பார். அப்போ அதுவுமே ஒரு விசேஷமான பார்வை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய பண வரவுகள் தேடி வரும். நீங்கள் யார்கிட்டலாம் கேட்டிருப்பீங்க, ஏற்கனவே பணம் கேட்டிருப்பீங்க, அவங்களாம் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை தரேன் தரேன் லேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த பெயர்ச்சி காலம், அதாவது இந்த வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கிட்ட கேட்கலையோ அவங்க உதவி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பேங்க் லோன் சும்மா கூப்பிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஓடி ஃபெசிலிட்டி எடுத்துக்கங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு உங்களுக்கு பணமுடைய அளவு அதிகமாக வரக்கூடிய நேரம். அப்போ நீங்கள் ஈஸியாக தொழிலை இப்போ முன்னேற்றப்படுத்திடலாமா இல்லையா? கண்டிப்பாக அதை செய்யுங்க. அதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த 139 நாள் உழைங்க, வாய்ப்புகளை தேடுங்க. நிறைய ரிஷபராசி என்பது கலைத்துறையில் இருப்பீங்க. கலைத்துறையில் இருந்துமே என்னால் பெருசாக சம்பாதிக்க முடியலன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு காலம் பொற்காலம். இந்த பொற்காலத்தை விட்டுறாதீங்க. இதில் நீங்கள் என்ன விஷயம் செஞ்சு கிளிக் ஆகிட்டீங்களோ வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை முன்னேற்றத்தை சந்திப்பீங்க. நிறைய ரிஷபராசி என்பவர்கள் பார்த்திங்க அப்படின்னா மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்க, டாக்டராக இருக்கீங்க, சரிங்களா? இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுருப்பீங்க, இல்லை ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருப்பீங்க, இல்லை மருந்து சம்மந்தப்பட்ட தொழில் ஏதாவது செய்வீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 139 நாட்கள் நல்லாயிருக்கும். சனி பகவானுடைய பார்வை, சனி பகவானுடைய அந்த வக்கர கதியில் இருக்கக்கூடிய காலகட்டம் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிறைய விஷயங்களை நீங்கள் யோசிங்க, நிறைய விஷயங்களை அந்த 139 நாள் செய்யுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லேருந்து வெளில வந்துடுவீங்க. கடன் தான் சார் பிரச்சனை, எனக்கு கடன் தீர்ந்தால் போதுமானா கண்டிப்பாக கடன் தீரும். அது எப்படி கடன் தீர்க்கிறது? முதல்ல சம்பாதிச்சா தானே தீர்க்க முடியும், பணம் வந்தால் தானே தீர்க்க முடியும். அதுக்கு நீங்கள் ஏதாவது பொருளை விற்கணும், ஏதாவது ஒன்று பிஸ்னஸ் பண்ணணும்ல. அதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இந்த 139 நாட்கள் இருக்க போகுது. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு இது ஒரு அனுகூலமான ஒரு 139 நாட்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்ப்பார். களத்திரஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். 7 சனி இருந்தால் திக்பலம் அப்படின்னு சொல்லுவோம். 7ஆம் இடத்தை பார்த்தாலும் அதில் ஒரு பாதி பங்கு பலனை அந்த சனி பகவான் கொடுப்பார். அப்போ அந்த சனி பகவான் 7ஆம் இடத்தை களத்திரஸ்தானத்தை பார்க்கும்போது நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நேரமாக இருக்குது. நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னென்னா ஒரு வேவரிங்லேயே இருப்பீங்க, பண்ணிக்கலாமா வேணாமா, இல்லை இந்த பொண்ணு வேணுமா இந்த பையன் வேணுமா, மாறி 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 உங்களுடைய தேவைகள் மாறிக்கிட்டே இருக்கும். அதான் ஒரு பெரிய கஷ்டம். இந்த மாதம் ஒரு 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 கன்ஸ்ட்ரெயினில் பார்ப்பீங்க, அடுத்த மாதம் இது இருந்தால் பரவாயில்லன்னு பார்ப்பீங்க. அதனாலே நிறைய பேருக்கு திருமணம் ஆகலை. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 139 நாளில் வரன் கிடைச்சே தீரும். அதில் திருமண யோகம் பெற்று நல்லா சிறப்பாக வாழ போகிறீங்க. திருமணம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் தீர்க்கக்கூடிய நேரம். உங்கள் வீட்டில் மனைவி கூட கணவன் கூட சண்டை சச்சரவு பிரிஞ்சு வாழக்கூடியவர்கள் சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கெல்லாம் சேர்றதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் திருமணமாகி டைவர்ஸ்லாம் ஆனவங்க நிறைய ரிஷபராசி என்பது இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா நீங்கள் ஒரு மாதிரி ஒரு யோசனையில் இருப்பீங்க, உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை ஒரு மாதிரி இருந்திருப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா வேறு வழி இல்லாமல் நீங்கள் சண்டை போட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா டைவர்ஸ்லாம் ஆகி கடைசியில் நீங்கள் ஏதாவது ஒரு திருமணம் பண்ணிக்கலான்னு ட்ரை பண்ணும்போது எதுவும் கிடச்சிருக்காது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கூட பெருசாக திருமணத்தில் ஒரு ஈடுபாடு இருக்காது. ஆனால் வீட்டில் அம்மா சொல்லுவாங்க, அப்பா சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரே பையனாக இருப்பீங்க, ஒரே பொண்ணாக இருப்பீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, வேறு வழி இல்லை, நான் இப்படியே இருந்தாலும் கூட பார்த்துட்ருக்கேன், ஆனால் அம்மா சொல்கிறாங்க அப்பா சொல்கிறாங்கன்னு திருமணத்துக்கு முயற்சி பண்ணி கூட சில பேருக்கு ஆகாதனால என்னடா வாழ்க்கை, கல்யாணம் ஃபஸ்ட்டு வாழ்க்கை தான் அப்படி ஆகிப்போச்சு, ரெண்டாவது வாழ்க்கையும் ட்ரை பண்ணோம், அதுக்குமே ஒரு பையன் கிடைக்கலையே, அதுக்கே ஒரு பொண்ணு கிடைக்கலன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த இந்த ரிஷபராசி என்பதுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதுக்கான முயற்சியை கண்டிப்பாக ரிஷபராசி என்பது செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து வேலை சம்பந்தமான விஷயத்தில் ஒரு நல்ல பதவி, நல்ல அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நேரம். ரிஷபராசி என்பதெல்லாம் பார்த்திங்கன்னா உழைக்கிறதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த உழைப்பு போட்டுமே எனக்கு ஒரு நல்ல பேர் இல்லை, ஏன்னா ஆஃபீஸில் ஒதுக்கி வச்சுருக்காங்க, ஆஃபீஸில் என்னை பாலிடிக்ஸ் பண்ணி தேவையில்லாமல் என்னை வளர விட மாட்டுறாங்க, நல்ல பொசிஷனுக்கு வர நேரத்தில் திடீர்னு பார்த்திங்கன்னா வேலையை விட்டு போக வேண்டிய சூழ்நிலைக்கு வந்திருக்கும். நிறைய பேருக்கு வந்து என்னென்னா நல்ல ஒரு மாற்றம் வந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் கம்பெனி மூடிடுவாங்க, இல்லை கம்பெனியில் நீங்கள் மட்டும் வெளில போகிற அளவுக்கு யாராவது உங்களை பாலிடிக்ஸ் பண்ணிடுவாங்க, மேலதிகாரி சைட்லேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துடும். இந்த மாதிரி காலகட்டத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல பேர் கிடைக்கும் முதல்ல, அதான் ரொம்ப விசேஷம். ஏன்னா சனி பகவான் 10ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதிகப்படியான பலனை கொடுக்க போகிறார். இந்த 10ஆம் இடம்னு சொல்கிறது பட்டங்கள், பதவிகள். நீங்கள் இத்தனை நாள் பேரே இல்லாமல் உங்களுக்கு இருந்தால் கூட நீங்கள் போட்ட உழைப்பு இந்த 139 நாட்களில் வெளில வரும். நல்லா பேர் வாங்குவீங்க, நிறைய பணம் சம்பாதிப்பீங்க, நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே போல் வேலை இல்லாதவர்கள் வேலை மாற்றம் பண்ணீங்க அப்படின்னா நல்ல நீங்கள் ஏற்கனவே என்ன வேலை பார்த்தீங்களோ அதே வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புள்ள தருணமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. அதே போல் வெளியூர் வெளிநாடு பயணம் அனுகூலமான பயணமாக இருக்கும், அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் வெளிநாட்டிலே இருக்கீங்க, ஒரு பிஆர் அப்ளை பண்ணணும்னு நினச்சேன் கிடைக்கல சார், வெளிநாட்டிலே இருக்கேன் சார் நான், அங்கேயும் வேலை போயிடுச்சு சார், கம்பெனியை மூடிட்டாங்க சார், வெளிநாட்டிலே இருந்து வேலையிலிருந்து வெளில வந்தவங்க நிறைய பேர் இருக்கீங்க ரிஷபராசி என்பது. ஏன்னா உழைச்சி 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 ஓடா தேஞ்சி வெளிநாடு போய் இருக்கும்போது அங்கேயும் பிரச்சனையா, நம்ம எங்கே இருந்தாலும் நிம்மதியாகவே இருக்க மாட்டோமா, எங்கே இருந்தாலும் இந்த கடன் பிரச்சனை நம்மளை துரத்திக்கிட்டே இருக்குமா, நம்ம வெளிநாடு வந்து சம்பாதிச்சும் பத்த மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு அந்த வெளிநாட்டில் நல்ல இடத்துல வேலை, நல்ல சம்பளம், உங்களுடைய பிரச்சனைகள் கடன் பிரச்சனை படிப்படியாக குறையக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. நிறைய பேருக்கு பிஆர் அங்கேயே கிடைக்கும், பர்மனெண்ட்டாக அங்கேயே வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதே போல் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், இடம் சம்பந்தமான பிரச்சனை நிறைய ரிஷபராசி என்பவர்கள் இருக்கும். ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, வீடு வாங்கியிருப்பீங்க, அதில் பார்த்தீங்கன்னா சரி இடம் நம்மளுக்கு தானே வாங்குகிறோம், கடன் வாங்கி கட்டிடலாம், வேலை பார்த்து கட்டிடலான்னு கடன் கிடன் வாங்கி இடம் வாங்கியிருப்பீங்க. ஆனால் வேலை போயிருக்கும், அதனால் கடன் கட்ட முடியல. பிஸ்னஸ் டெவலப் ஆகியிருக்கா, அதனால் கடன் கட்ட முடியல. அதனால் அந்த ப்ராப்பர்ட்டி விற்கலாம்னு நினைக்கும் போது விற்க முடியாத ஒரு சூழ்நிலை. பேங்க்லேயும் ப்ராப்பர்ட்டி இருக்கும், நீங்கள் விற்கணும்னு நினச்சாலும் விற்க முடியல, என்னடா இது இப்படி மாட்டி முழிக்கிறமேன்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. நிறைய பேர் ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு வாங்கிட்டு சரி இது வேண்டாம் இப்போன்னு நினச்சி விற்கணும்னு நினைக்கக்கூடிய காலகட்டத்தில் விற்க முடியாத சூழ்நிலை இருப்பீங்க. இல்லை ஒரு ஏதாவது ஒரு வில்லங்கமான ஒரு பிரச்சனை உள்ள இடத்த வாங்கியிருப்பீங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த 139 நாட்களில் அந்த இடம் விற்க போது, வீடு விற்க போது, அதன் மூலமாக வரக்கூடிய பண வரவுகளில் உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீரும். ரொம்ப அனுகூலமாக இருக்குது. நிறைய ரிஷபராசி என்பவர்கள் பூர்வீக சொத்தில் பிரச்சனை, காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அண்ணன் கேஸ் போட்டார், தம்பி கேஸ் போட்டார், எங்கள் அத்தை கேஸ் போட்டாங்க, மாமா கேஸ் போட்டார், இந்த மாதிரி ஏதாவது ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க தான் உங்களுக்கு எதிரியே, வேறு யாருமே கிடையாது. ஆமாம் சார், பட் இருந்தாலும் என்ன சார் பண்ணுறது, நான் போராடி தான் வாங்க வேண்டியிருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் போராடினீங்கனாலும் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். எல்லா நேரத்துலையும் போராடும்போது எல்லாம் நடக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அது எந்த அளவுக்கு மெனக்கெட்டது பிரச்சனையை தீர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ தீர்க்கலாம். அதன் மூலமாக அந்த சொத்து வரும். இல்லை அந்த சொத்தில் வீடு கட்டணும்னு நினைப்பீங்க, வீடு கட்டலாம். நல்லா சிறப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்க போது. நிறைய ரிஷபராசி குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீரும். அதனால் அதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணுங்கள். ஏன்னா இந்த சனி பகவான் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான எல்லா விதமான கர்மாவையும் கொடுக்கக்கூடியவர். அது கெட்டதாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு 10ஆம் இடத்திலே இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல விதமான பலனை கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கார். அது வக்கர கதியில் அதிகப்படியான பலனை கொடுத்து காத்துட்ருக்கார். அப்போ என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எந்த அளவுக்கு மனம் முருகி குலதெய்வ வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக இந்த வக்கர பயிற்சி காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ, திருமணம் ஆகாதவங்க திருமணம், ஏற்கனவே வந்து இடம் வாங்கி பிரச்சனையில் உங்களுக்கு இடம் விற்கும், வீடு விற்கும், இல்லை நான் ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சேன் வேலையை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது, வேலை கிடைக்குமானா வேலை கிடைக்கும், தொழிலில் மாற்றம் வருமானா நல்ல மாற்றம் முன்னேற்றம் வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வழிபாடு முறையும் கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லது. உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வத்தை கோயிலுக்கெல்லாம் போக முடியலாதவங்க ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுங்கள், ஒரு தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்கள். வேறு எதுவும் பெருசாலாம் தேவையில்லை. அதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வக்கர பயிற்சி காலகட்டத்தில் நிறைய மாற்றங்கள் உள்ள ஒரு காலமாக இருக்குது. அதே போல் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமாக இருக்கார் அப்படின்னா நம்ம சொன்ன பலனோட அதிகப்படியான பலன் நடக்கும். ஏன்னா ஒரு வக்கர கிரகம் ஜாதகத்தில் இருக்கும்போது சனியுடைய பார்வையோ சனியோடைய மேலேயே போகிறார் அப்படின்னா கண்டிப்பாக அதிகப்படியான பலனை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். அந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் வரும். அதுக்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா சிறப்பு. எதை செய்யறதுக்கு முன்னாடி உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துங்க. ஏன்னா சுயஜாதகத்தில் கூடிய தசா புத்தி ஜாதகத்தில் கிரகநிலைகள் அதிகப்படியான பலனை கண்டிப்பாக கொடுக்கும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவெல்லாம் கேட்குறீங்க, நோட்டையும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.